ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டு சேர்ந்த சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு செகண்டரி நியூட்ரியன்ட் தான், பிரைமரி நியூட்ரியன்ட் கிடையாது. ஆனாலும் இந்த செகண்டரி நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணூட்ட சத்து பயிர்களுக்கு ரொம்பவே அத்தியாவசியமானது. இந்த காப்பர், ஜிங்க்கு, மெக்னீசியம், அயன் இந்த மாதிரியான வகையை சேர்ந்தது தான் இந்த சல்ஃபரும். இப்போ பயிர்களில் வந்து சல்ஃபர் குறைபாடு இருந்துச்சுன்னா காய்கள் காய்க்கும் விகிதம் வந்து குறைவாக இருக்கும், பூக்கள் பூக்கும் விகிதமும் குறைவாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றலும் குறைவாக இருக்கும். ஸோ இந்த சல்ஃபர் பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சல்ஃபர் 20% இருக்குது. அது மருந்தோட மொத்த அளவில் சல்ஃபர் வந்து 20% இருக்குது. அதேமாதிரி இந்த சல்ஃபர் வந்து பொதுவாகவே பயிர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. இந்த சல்ஃபர் வந்து பயிர்களில் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சல்ஃபர் பயன்படுத்தினதுக்கப்புறம் பயிருக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே போதுமான அளவில் சுலபமாக மண்ணில் இருந்து பயிருக்கு எடுத்துக்கிறதுக்கு இது வந்து சப்போர்ட் பண்ணுது. அப்படி சப்போர்ட் பண்ணுற மூலயமா ஓவராலாக பயிரோட வளர்ச்சியிலேயே மாற்றம் தெரியும். எதனால் அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் பயிர் வந்து வேகமாக உறிஞ்சி வளரும்போது கொப்புகள் வந்து அதிகமாக அடிக்கும். அப்படி அடிக்கிற கொப்புகள் வந்து நம்ம பார்க்கக்கூடிய அளவுலேயே மாற்றம் தெரிகிற அளவுக்கு இருக்கும். ஒரு விகரசான வளர்ச்சியாக வளரும். அப்படி வளரும்போது பூக்கள் வந்து அதிகப்படியான அளவில் பூக்கும். சாதாரணமாக பூக்கிறதுக்கும் இந்த சல்ஃபர் நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் பூக்கிறதுக்கும் பார்க்கும்போதே தெரியும் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த சல்ஃபர் பயன்படுத்திருக்கக்கூடிய பயிரில் வந்து கூடுதலாக தான் இருக்கும். ஒரு 20% to 40% வரை கூடுதலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதனாலனா இந்த சல்ஃபர் மருந்து பயன்படுத்தும் போது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பயிர் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் பயிர்களில் இது வந்து ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்படி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது கொப்புகள் தழுக்கக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே கொப்புகள் தழுக்கிறதுக்கான ஒரு ஸ்டிமுலேஷன் பண்ணுது, தூண்டி விடுது. அப்படி தூண்டி விடப்படும் போது கொப்புகள் அதிகமான அளவில் தழுக்கும். அப்படி கொப்புகள் அதிகமான அளவில் தழுக்கிற பட்சத்தில் நம்ம கொப்புகள்லாம் தழுத்ததுக்கப்புறம் ஒரு வாரம் இடைவெளி விட்டு திருப்பி இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த கொப்புகளில் வந்து எடுக்கக்கூடிய மொட்டுகளோட அளவும் அதிகமாக இருக்கும். எதனாலனா கொப்புகள் தழுத்துச்சுன்னா அதில் வந்து அடுத்த ப்ராசஸ் பூக்கள் பூக்கிறது தான் இருக்கும். அந்த பூக்கள் பூக்கக்கூடிய ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கும் இந்த மருந்து வந்து பயிர்களில் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற மூலயமா சுலபமாக பூக்களோட அளவையும் இது வந்து கூட்டுது. அதேமாதிரி பூக்கள் பூத்ததுக்கு பிறகு இந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். அது எதனால் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுறது தான். இந்த ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது பயிரில் வந்து வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறதுக்கான ப்ராசஸ் தான் இந்த சல்ஃபர் பண்ணும். அப்படி இருக்கும்போது கொப்புகள் தழுக்கக்கூடிய இடங்கள்லாம் கொப்புகள் தழுக்கும். கொப்புகள் தழுத்ததுக்கு பிறகு மொட்டுகள் எடுக்க வேண்டிய இடங்கள்லாம் மொட்டுகள் எடுக்கும். அப்படி மொட்டுகள்லாம் எடுக்கக்கூடிய பயிர் வந்து பூ வகை பயிராக இல்லாமல் காய் வகை பயிராகவோ பழ வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அந்த பூக்கள்லாம் பூத்ததுக்கு பிறகு நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம்னா பிஞ்சுகள் வந்து அதிகமான அளவில் பிடிக்கும். நார்மலாக சல்ஃபர் பயன்படுத்தாத பயிரில் பிடிக்கக்கூடிய பிஞ்சை விட இந்த சல்ஃபர் உரத்தை பயன்படுத்தின பயிரில் வந்து பிஞ்சுகள் வந்து கூடுதலாக பிடிச்சிருக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி.
அதுமாதிரி இது உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். கத்திரி பயிரில் வந்து பூக்கள் அதிகமான அளவில் பூக்கும். நார்மலாகவே குறைஞ்சது 4லேருந்து 10 மொட்டு 11 பூக்கள் வர பூக்கும். ஆனால் பிஞ்சுகளோட அளவுன்னு பார்த்தா கம்மியான அளவில் தான் பிடிக்கும். அந்த மாதிரி கத்திரி பயிருக்கு வந்து நம்ம இந்த சல்ஃபர் மருந்தை பயன்படுத்துகிற மூலிமா ஓவரால் ஈல்டையும் கூட்டலாம். ஒரு பூங்கொத்துக்கு பூங்கொத்துக்கு பிடிக்கக்கூடிய பிஞ்சுகளோட அளவையும் நம்ம வந்து கூட்டலாம். ஸோ இந்த சல்ஃபர் வந்து ஈல்டை கூட்டுறது மூலிமா இதை வந்து ஒரு இன்டைரக்டான ஈல்டு என்ஹான்சர்னு சொல்லலாம். அதாவது பயிரோட மகசூல் ஊக்கி அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடலாம். அதேமாதிரி இந்த மருந்து வந்து பனிக்காலங்களில் பயன்படுத்தும் போது பயிர்களில் ஏற்படக்கூடிய கோல்டு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இது தவிர்க்கும். எதனாலனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சல்ஃபர் வந்து பயிர்களில் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்படி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது சூரிய ஒளி கம்மியாக இருக்க பட்சத்தில் பனிக்காலத்தில் இதை பயன்படுத்தும் போது பயிர் வந்து கோல்டு ஸ்ட்ரெஸ், அதாவது அதிகமான பனி பெய்யும் போது பயிர்களோட வளர்ச்சி குன்றி காணப்படுறதை நம்ம வந்து தவிர்க்கலாம். இது இல்லாமலும் ஒரு சில பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் ஏற்படாத அளவுக்கு இந்த சல்ஃபர் மருந்து வந்து எதிர்ப்பாற்றலை கொடுக்குது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எல்லா வகையான பூ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், தானிய வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நம்ம சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்து எல்லா வகையான பயிர்களையுமே தென்படும். பூ வகை பயிராக இருந்துச்சுனாலும் பூக்கள் வந்து அதிகமான அளவில் பூக்கும். எப்படின்னா கொப்புகள் அதிகமாக நிற்கிறதுனால பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml கலந்துனாலே போதும். அதுவே அதிகபட்சமான ரிசல்ட்டை வந்து பயிர்களில் கொடுக்கும். ஸோ கூடுதலாக கலந்துக்கிறது வந்து பயிரை சேதப்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. இலை கருகல், இலை மஞ்சள் இந்த மாதிரியான தீங்குகள் பயிரில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி நடக்கும்போது பயிர் சேதம் ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லிருக்கக்கூடிய டோசேஜில் பயன்படுத்துறது நல்லது. பயிரை பாதுகாக்கிறதுக்கும் பயிரோட ஆரோக்கியத்துக்கும் 2.5 ml போதும். 2 ml நம்ம கலந்துட்டோம்னா கூட 70% வரை ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதுவே 2.5 ml பதிலாக 3 ml 3.5 ml கலந்துக்கிட்டால் பயிர் சேதம் தான் ஏற்படும். எதனாலனா இது வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவும் கொடுக்கலாம், சாயில் ட்ரென்ச்சிங்கும் கொடுக்கலாம். அதாவது இலைவழி தெளிப்புக்கும் கொடுக்கலாம், மண்ணில் வந்து கலந்தும் கொடுக்கலாம். தண்ணி கூட மண்ணில் கலக்கிறதுக்கு எவ்வளோ அளவு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேக்கு சொன்ன அதே அளவு தான். இப்போ 2.5 ml per litre அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துட்டோம்னா ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு 200 லிட்டர் மருந்து இலைவழி தெளிப்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அரை லிட்ரு ஒரு ஏக்கருக்கான ரெக்கமெண்டேஷனாக இருக்கும். இதுவே சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்தோம்னாலும் அதே அரை லிட்ரு தான். அப்படின்னா ஒரு 10 சென்ட் அப்படிங்கிற அளவில் பார்த்தோம்னா 10 சென்ட்டுக்கு 50 ml அப்படிங்கிற அளவில் நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணி விடணும். மண்ணில் வந்து ஓவராலாக இந்த ட்ரிப் இரிகேஷன் மூலயமா பண்ணி விட்றதே பெஸ்ட். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 300 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், 5 லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 1500 ரூபாயிலேருந்து 1600 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் அவைலபிளாக இருக்குது.
கம்மியாக தேவைப்படுறவங்க 1 லிட்டரு அப்படிங்கிற பேக்கேஜ் வாங்கினாலே போதும். இதே 2-3 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்டிருக்கவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். அதேமாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் 1 லிட்டர் பேக்கேஜ் வாங்குறத விட கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம போகிற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.